வணக்கம் உள்ளவர்களே, நம்ம இப்போ ஒரு இன்ஜினை புக் பண்ண போகிறோம் டிரான்ஸ்போர்ட்டு. அதனால் இங்கே ஒரு டைம் செக் பண்ணி அதுக்கப்புறம் தான் புக்கிங் பண்ணுவோம். அதான் இப்போ நம்ம வீடியோ பார்க்குறோம். வெளியில் எடுத்து வச்சுருங்க. இன்ஜினை எடுத்துட்டோம். இப்போ இதில் வந்து 4 புஷ்ஷு இருக்கும். இந்த 4 புஷ்ஷும் இந்த 4 ஓட்டையில் முறுக்கிக்கணும், வைப்ரேஷன் ஆகாமல் இருக்கிறதுக்கு. அடியில் புஷ் வச்சு மேலே நெட்டு போட்டு முறுக்கணும். அதில் இல்லாமல் ரெண்டு இது வந்து ஃபுட் வால்வு. இதை வந்து இப்படி செட் பண்ணி இதில் வந்து க்ரீன் வாசர் மேலே ஏற்றிக்கணும். இந்த காலரில் இந்த இடத்துல காலர் ஏற்றி கிளிப்பு போட்டு முறுக்கிக்கணும். இது வந்து உள்ளே போடுற வாசர். இது இந்த மாதிரி போடணும். சரிங்களா? இந்த மாதிரி இருக்கணும். இது வந்து செக்ஷனு காலரு. செக்ஷனுக்கு வந்து இதில் ஒன்று முறுக்கணும் இந்த இடத்துல. இது வந்து டெலிவரிக்கு ஒன்று முறுக்கணும். ஓகேவா? அது இல்லாமல் ஆயில் ஊற்றுற இடம் பார்த்தீங்கன்னா இந்த இடம். இதை கழட்டிட்டு 300-400 ml oil. இன்ஜினை மட்டமாக வச்சு இந்த உதடு வரையும் ஆயில் இருக்கணும். சாய்ச்சி எதுவும் ஊற்றிடக்கூடாது. மட்டமாக வச்சு இவ்வளோ தான் ஆயில். 300 to 400 ml தான் பிடிக்கும், அதுக்கு மேலே பிடிக்காது. இதில் தான் ஆயில் எடுக்கிறதும் இதுதான். ஃபஸ்ட்டு 20 மணி நேரத்துக்கு சர்வீஸு, அதுக்கப்புறம் 40 மணி நேரத்துக்கு ஒருக்க சர்வீஸு. 10 மணி நேரம் 15 மணி நேரம் வந்துட்டு ஆயில் வந்து செக் பண்ணிக்கணும். ஏன்னா ஆயில் இருக்காதுனால ஒரு சேஃப்டிக்கு பார்த்துங்க. ஃபஸ்ட்டு 20 மணி நேரத்தில் ஆயிலை எடுத்துகிட்டு புது ஆயில் ஊற்றணும். அதுமாரி 40 மணி நேரத்துக்கு ஒருக்கா ஆயில் பழசை எடுத்துகிட்டு புதுசு ஊற்றணும். இப்போ ஸ்டார்ட் பண்ணுறது எப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது பெட்ரோல் ஆன் ஆஃப். பெட்ரோலு ஆனில் புது இன்ஜின் ஊற்றும் போது பெட்ரோல் ஆஃப் பண்ணிக்கணும். டேங்கில் பெட்ரோலை ஊற்றிட்டு திருப்பி இதை இதுலேயே ஆன் ஆஃப் போட்டுருவோம். அதுக்கப்புறம் தான் ஆன் பண்ணணும். அந்த ஏர்லாக் ஆகாது. சரிங்களா? இது வந்து சோக்கு. ஸ்டார்ட் பண்ணுறப்ப இருக்கா, ஸ்டார்ட் பண்ணுறப்ப இந்த பக்கம் இருக்கணும். இந்த சைடு பெட்ரோல் சைடு இருக்கணும். ஸ்டார்ட் பண்ண உடனே இதை மாற்றி இந்த பக்கம் வச்சுக்கணும். இது ரீகாயில் உங்களுக்கு தெரியும். எப்போ போல் இதை இழுத்து விட்டிங்கன்னா ஸ்டார்ட் ஆகிடும். வெட்டி வெட்டி இழுக்கக்கூடாது. ஒரு அரை அடியில் அப்படி லாக் பண்ணிங்கன்னா அந்த இடத்துல லாக் ஆகும். அதுக்கப்புறம் இழுத்து விட்டால் போதும். இப்படி வெட்டி வெட்டி இழுக்கக்கூடாது. பார்சலில் வர்றதுனால பெட்ரோல் ஆயில் இருக்காது. கம்பல்சரி ஆயில் ஊற்றி தான் இன்ஜினை ஸ்டார்ட் பண்ணணும். இது வந்து வாட்ரு. இதில் வந்து தண்ணி ஊற்றி செல்ஃப் ப்ரைமிங்கிறதுனால ரெண்டு பக்கம் லைன் கொடுத்தீங்கன்னா இது வழியாக தண்ணி ஊற்றுறது. வேலை முடிஞ்சோன்னா இது வழியாக தண்ணி எடுத்துடணும். பொதுவாகவே இன்ஜின் இப்போ வேலை முடிஞ்சிட்டு என்னமோ ஒரு 2 மாதம் 3 மாதம் கழிச்சு எடுக்க போகிறீங்கன்னா பெட்ரோலு ஆயில் தண்ணி எது எல்லாத்தையும் எடுத்துகிட்டு ப்ளைன் இன்ஜினாக வச்சுக்கணும். புதுசு ஊற்றி திருப்பி தேவைப்படும் போது புதுசு ஊற்றி ஸ்டார்ட் பண்ணிக்கலாம். இந்த இடம் உங்களுக்கு ஆன் ஆஃப் சுவிட்ச் வந்துடும். ஸ்டார்ட் பண்ணுறது எப்படின்னு பார்த்துங்க. ஃபஸ்ட்டு ஆன் ஆஃப் சுவிட்ச் ஆன் பண்ணிக்கிறோம். இந்த பக்கம் சோக்கு வந்து இந்த பக்கம் தள்ளிக்கிறோம், இந்த பக்கம் வச்சுக்கிறோம். பார்த்துங்க. ஓகேவா? இப்படி திருப்பலாம், திருப்பி இப்படி திருப்பலாம். இந்த பக்கம் இருக்குது. இப்போ ரீகாயில் இழுத்து விடணும். இப்போ ஸ்டார்ட் ஆன உடனே சோக்கை இந்த பக்கம் தள்ளணும். அது பாட்டு ஓடிக்கிட்டே இருக்கும். அவ்வளோதான். வேலை முடிஞ்சுன்னா பெட்ரோல் ஆஃப் பண்ணி, எப்போதும் ஆஃப் பண்ண தேவையில்ல, எடுத்து வைக்கிறப்ப மட்டும். வேறு எதுவும் டவுட்னா கால் பண்ணுங்கள். உழவன் அக்ரோ ஏஜென்சி, கேபி டாக்கிஸோ, திருவாரூர்.